மன்னிக்கவும், நான் தாமதமாக வந்துவிட்டேன். ஆனால் நான் ஓடி ஒளியவில்லை. கடலுக்குள்ள கோட்டை இருக்கு. அந்த கோட்டையில அவளை காட்டுறாங்க. கடல் டிராகன், அட்லஸின் உலகம். நீங்கள் இந்த ராஜ்யத்தை முதல் முறையாக பார்க்கிறீர்கள். என் உலகிற்கு வரவேற்கிறேன் வாரியர் அப்படின்னு ஒருத்தன் நடந்து வரான். நீங்கள் முதலில் வந்தபோது இருந்ததை விட மிகவும் அமைதியாக இருக்கிறீர்கள். அவர்கள் உங்களிடம் ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள் என்று நினைக்கிறேன், வீட்டிற்கு எப்படி திரும்புவது மற்றும் அந்த இலக்கை அடைய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. ஆமாம், ஆனால் இது இன்னும் விசித்திரமாகவும் அறிமுகமில்லாமலும் இருக்கிறது. சரி, பொறுமையாக இருங்கள். நீங்கள் படிப்படியாக பழகிவிடுவீர்கள். இன்று நான் உங்களுக்கு ஒன்று கொடுக்க வேண்டும். இந்த ஈட்டி தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு வந்துள்ளது. இது எப்போதும் கடல் டிராகன் போர் வீரராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. அவகிட்ட கொடுக்கறப்ப அவ வாங்கிட்டு, இது கனமாக இருக்கிறது, அவளால இது தூக்க முடியல போல. இந்த ஈட்டியை பெறுவது என்பது நீங்கள் என் வாரியர் மற்றும் நான் உங்களை நம்புகிறேன் என்பதற்கு அடையாளமாகும். நான் உங்களை நம்பலாமா? நன்று. நான் இப்போது உங்கள் சேவகன், கடல் டிராகன் வாரியர். இறுதிப் போரில் தீமன் லார்டை எதிர்த்து போராடும்போது உங்கள் வழியில் நிற்கும் எல்லாவற்றிலும் இருந்தும் நான் உங்களை பாதுகாப்பேன். கையில டப்புன்னு கிஸ் போட்டுறான். இப்ப கரண்ட் சீன்ல காட்டுறவங்க அந்த ஈட்டியை ஹீரோ கையில வச்சிருக்கான். நீங்கள் அந்த ஈட்டியை தொட எப்படி துணிந்தாய்? திருப்பி கொடு. ஓ, நிச்சயமாக. நான் அதை உனக்கு திருப்பித் தருகிறேன். நான் அதை உன் மண்டைக்குள் குத்தி விடுவேன். அந்த டிராகனும் அட்டாக் பண்ணுது, இவனும் அந்த அட்டாக்கை தடுக்கிறவன். ஆன்சைல் செயல்படாதே. பனி ஈட்டி திறன் உரை பனி பாதை. அந்த வார்த்தையை சொல்லிட்டு அவன் கையில இருக்க ஈட்டியை ஃபுல் சார்ஜ் பண்ணி எறியறான் பாருங்க. அது நேரா வந்து அந்த டிராகனோட வாயிலேயே சொருகிறதுக்கு வருது. அதுக்குள்ள அவன் டிராகனின் மூச்சை உறைய வைத்தானா? உன் மூச்சை நிறுத்து. பாதுகாப்பு மாயவட்டம் முன்னுரிமை பெறுகிறது. அட்லஸின் ராட்சத கேடயம். டிராகன் டீமன் லார்டால் கூட இந்த 5 அடுக்கு மாயவட்டத்தை தொலைக்க முடியாது. முயற்சி செய்து பாருங்கள். அப்படி அவ திமிர்ல பார்த்துட்டு இருக்கும்போது அவ போட்ட சீல்ட ஒண்ணு ஒன்னா அந்த ஈட்டி உடைச்சுக்கிட்டே வருது. அவளால சுத்தமா அதை நம்பவே முடியல. அது சாத்தியமற்றது. நான் அதை தடுத்தேன். அழிக்கவும். இப்போது நாம் மீண்டும் டிராகனின் மூச்சை பயன்படுத்தலாம். இந்த கேப்ல ஹீரோ எங்கேயோ மறைஞ்சுக்கிட்டம் போய் இங்கே எங்கடா சத்தம் வருதுன்னு கீழே பார்த்தா கீழே தான் இருக்கிறான். இப்பதான் அவளுக்கு புரியுது அவனோட பிளான் பத்தி. அவன் அந்த திறனை டிராகனின் மூச்சை தடுக்க பயன்படுத்தவில்லை, அவன் அதை துளைக்க பயன்படுத்தினான். நீதிமொழிகள். ஹீரோ அவனோட ஈட்டியை ஃபுல் சார்ஜ் பண்ணி ஒரு வீசு வீசுறான். அந்த டிராகனோட உச்சி முதல் பாதம் வரை அவளோட உடம்பு 2 துண்டா கீழே விழுகுது. அப்ப டிராகனை பார்த்து I love you அப்படின்னு சொல்றா. இப்ப கதை பிளாஷ்பேக்கு போகுது.
நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசித்தோம். இறுதியில் நாங்கள் டீமன் லார்டை தோற்கடித்தோம். டிராகன் உருவத்திலிருந்து கடல் கண்ணன் உருவத்துக்கு மாறுது. டப்புன்னு அவளை தூட்டி வச்சுக்கிட்டு, முன்னறிவிக்கப்பட்ட அப்போக்லிப்ஸை இப்போது தடுத்து விட்டோம். உங்கள் கடின உழைப்பிற்கு நன்றி வாரியர். டப்புன்னு ஒரு கிஸ் அடிக்க அவ கண்ணு கலங்குறா. இத்தகைய மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தில் ஏன் அழுகிறீர்கள்? டீமன் லார்ட் கொல்லப்பட்டதால் நாம் இருவரும் பிரிந்து செல்லும் நேரம் வரும். நான் வீட்டிற்கு திரும்புவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் உன்னை விடைபெறுவது? நான் உங்களை பின்தொடர்வேன் உங்கள் உலகிற்கு. அட்லஸின் ராஜாவாக என் கடமையை நிறைவேற்றிவிட்டதால் மற்றும் இந்த உலகிற்கு அமைதியை மீட்டெடுத்ததால் நான் உங்கள் மனிதனாக உங்களை பின்தொடர்வேன். வாரியரின் உலகிற்கு செல்ல விரும்புகிறீர்களா? தயவு செய்து உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். வாரியரின் உலகம் நம்முடையதிலிருந்து மிகவும் வித்தியாசமாக இருக்கலாம். அது உங்களுக்கு மிகவும் ஆபத்தானதாக இருக்கலாம். வாரியர் எங்கள் உலகிற்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பழகிவிட்டார். அது நான் அதேபோல் செய்ய முடியும் என்பதை நிரூபிக்கவில்லையா? நான் ஏற்கனவே ஒரு வாரிசை தேர்ந்தெடுத்து விட்டேன் மற்றும் டீமன் லார்டை கொன்ற என் கடமையை நிறைவேற்றிவிட்டேன். நான் வாரியரின் துணையாக என் வாழ்நாள் முழுவதையும் வாழ்வேன். ராங்கு போட்டுக்கிட்டு பூமிக்கு வராங்க. அப்போதுதான் எங்கள் பிரச்சனைகள் ஆரம்பித்தன. மனித உலகம் கடல் டிராகனின் உடலுடன் ஒத்துப்போகவில்லை மற்றும் மனித உருவத்தில் இருப்பது அவருக்கு பெருகியும் கடினமாக இருந்தது. நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? உங்களுக்கு உடல்நிலை சரியில்லையா? ஒன்றுமில்லை. ஹஹஹஹஹா. நம் சந்திப்பை தொடருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் மகிழ்ச்சி சிதையத் தொடங்கியது. நான் வந்துவிட்டேன். மன்னிக்கவும், நான் சற்று தாமதமாக வந்துவிட்டேன். தூரம் இருங்கள். என்னிடம் கொஞ்சம் பணமும் சேமிப்பில் உள்ளது. மக்கள் இல்லாத தீவிற்கு செல்வோம். மற்றவர்கள் அருகில் இல்லாத போது நீங்கள் இப்படி கஷ்டப்பட வேண்டியதில்லை. நாம் ஒரு கடலருகே ஒரு சிறிய வீடு கட்டி மற்றும் அங்கு ஒன்றாக வாழ்வோம். அதனால்தான் தயவு செய்து என்னை விட்டு விலகியிருங்கள் என்று மீண்டும் ஒருபோதும் சொல்லாதீர்கள். யோசு துறைமுகம், தென்கடல் எல்லை. நாம் நெருங்கிவிட்டோம். இன்னும் கொஞ்சம் பொறுத்திருங்கள். நடுக்கம். மன்னிக்கவும், என்னால் முடியாது. தென்கடலில் நடந்த கப்பல் சம்பவத்திற்கு பிறகு அரசாங்கம் எங்களை மின்சு கிம் போன்ற தீவிரவாதிகளாக அறிவித்தது. அதனால்தான் நாங்கள் வில்லன்களாகவும் தாக்குதல்களின் முக்கிய இலக்குகளாகவும் மாறினோம். நான் ஒரு வில்லனாக மாறினாலும் எனக்கு கவலையில்லை. உங்கள் உலகில் நீங்கள் என்னை பாதுகாக்க போராடினீர்கள். அதனால்தான் இந்த முறை நான் உங்களை பாதுகாக்க போராடுவேன். நானும் உன்னை காதலிக்கிறேன். ஆம், நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசித்தோம். இப்ப கதையோட ஒரிஜினல் வில்லனை காட்டுறாங்க. ஒரு பார் மேல உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கான். சியோங் ஜுன் லீ, புத்துயிர் பெற்ற வாரியர், கோலம் வாரியர் மற்றும் கடல் டிராகன் வாரியர் இருவரும் எங்கள் உலகிற்கு சமீபத்தில் திரும்பிய ஒரு வாரியரால் கொல்லப்பட்டனர். அதனால் மக்களுக்கு இப்போது நம்பிக்கைக்கான ஒரு காரணம் இருக்கிறது.
கடவுள் இறந்து விட்டார். திறமையற்ற அரசாங்கம் மற்றும் இந்த நாட்டில் நீங்கள் உருவாக்கிய துயரச் சங்கிலி புடைக்கப்படும். நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டுமா? இந்த நாட்டிற்கான உங்கள் பார்வையை பாதுகாக்க வேண்டும். அதுதான் சரி அன்பான வாரியர். மீண்டும் ஒரு முறை அப்போகலிப்ஸ் நெருங்குகிறது.
ஒரு அறைக்குள்ள எக்கச்சக்கமான ஸ்பியர் இருக்கு. அது எல்லாத்தையும் ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருக்கு. அதுல ஒரே ஒரு ஸ்பியர் மட்டும் மிஸ் ஆயிருச்சு போல. முதல் ஈட்டி விர்பாஷ் திரும்பி வந்துவிட்டதாகவும், ஐந்தாவது ஈட்டி அன்சிலே காணாமல் போய்விட்டதாகவும் ஒரு அறிக்கை கிடைத்தது. ஒருவேளை அது உண்மையில் போர்வீரனால் வரவழைக்கப்பட்டிருந்தால் அவன் தன் பழிவாங்கலை தொடங்கிவிட்டான் போலிருக்கிறது. கருப்பர்களை அழைக்கவும். முடிந்தால் நாம் எல்லா ஈட்டிகளையும் பழுது பார்க்க வேண்டும். அவர் நமக்காக செய்த அனைத்திற்கும் நாம் போர்வீரனுக்கு திருப்பிச் செலுத்த வேண்டிய நேரம் இது. ஆம் மேடம். புதிய போர்வீரன் ஆரம்பத்திலிருந்தே எங்கள் உலகத்தை காப்பாற்றுவதில் ஆர்வம் காட்டவில்லை. நாங்கள் பார்த்த மற்ற எல்லா போர்வீரர்களுடன் ஒப்பிடுகையில் அவன் தன்னை மிக கடுமையாக உழைத்தான். நம்ம ஹீரோ கடுமையா ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கான். அந்த சமயத்துல ஓடி வந்து, போர்வீரனே, போதும், நீ அடுத்த இடத்திற்குச் செல்லலாம். நான் சொல்லும் வரை அது போதாது. இல்லை, அந்த பிசாசுடன் ஒப்பிடும்போது நான் இன்னும் மிகவும் பலவீனமாக இருக்கிறேன். இன்னுமில்லை, நான் பலமடைய வேண்டும். நான் மிகவும் பலவீனமாக இருந்ததால் டாபின் இறந்தான். அவன் ஒரு துளிகூட சந்தேகம் அல்லது தயக்கமின்றி தனது கடமைகளை அமைதியாக செய்தான். ஒரு டஞ்சனுக்குள்ள ஹீரோ வேறித்தனமா எல்லா காப்ளின்ஸையும் கொன்னுகிட்டு இருக்கான். யாராவது அவனை நிறுத்துங்கள். போர் வீரனே, நீ மிகவும் ஆழமாகச் செல்கிறாய். இவன் காப்ளின் வாய்க்குள்ள ஈட்டிய விட்டு கிண்டிக்கிட்டு இருக்கான். அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கிறப்ப பல காப்ளின்ஸ் அவனை அட்டாக் பண்றதுக்கு பறந்து வருது. அது எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு ஃபைனலா காப்ளின்ஸோட தலைவன் வரான் போல. சட்டுன்னு அவனோட ஈட்டி உடையுது. பின்னாடி இருந்து ஒரு ஆடியாளி மண்ணை கவிட்டுறான். அந்த காப்ளின்ஸ் எல்லாமே நம்ம ஹீரோவோட கண்ணுக்கு எதிரியா தெரியுறாங்க. அதோ நீ இருக்கிறாய் அப்படி சொல்லிட்டு அவன் பறந்து போய் அங்க நிக்கிற எல்லா காப்ளின்ஸும் அடிச்சு கொல்றான். காப்ளின்ஸோட தலைவனோட கழுத்திலேயே அந்த உடைஞ்ச ஸ்பியரை வச்சு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருக்கான். செத்துப்போ, செத்து போங்கடா, செத்துப்போ, நரகத்திற்கு போ, எனக்கு உதவி செய் அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. ஒரு குழந்தையோட கை வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். இது அந்த டாபின் பொண்ணுதான். அவன் கண்ணுக்கு தெரியுது. எனக்கு உதவி செய். ஜியாங்சு, ஜியாங்சு, டாபின் பாதுகாப்பாக இருக்கிறானா? நான் நன்றாக இருக்கிறேன். அதனால் டாபினை பார்த்துக்கொள். ஜியாங்சு, வலிக்கிறது, செத்துப்போ, தயவு செய்து. ஒரு போர் வீரனைப் போல செயல்படுவதை விட அவனது செயல்கள் குற்றமுணர்வு அல்லது பழிவாங்கும் எண்ணம் கொண்ட ஒருவரைப் போல இருந்தது. ஒரு நாள் நடுராத்திரி எந்திரிச்சு உட்கார்ந்து நெருப்புல குளிர் காய்ஞ்சு கொண்டிருக்கிறப்ப அவளுக்கு தூக்கம் கெட்டுறது வெளிச்சத்தினால. அவ எந்திரிச்சு பக்கத்துல வரும்போது அவன் ஒரு மருந்து டப்பாவை எடுக்கிறான். அது மருந்து. நீ உன் காயங்களை மட்டுமே கட்டியிருக்கிறாய் போல இருக்கிறது. இப்படி சண்டையிடுவது கடினமும் வலிப்பதுமாக இல்லையா? இது சொல்வதற்கு எனக்கு இடமில்லை. ஆனால் உன் குடும்பினர் இவ்வளவு வடுகளுடன் உன்னை பார்த்தால் வருத்தப்படுவார்கள். எனக்கு குடும்பம் என்று யாரும் இல்லை. அவர்கள் எல்லாரும் இறந்து விட்டார்கள். அப்படியானால் நீ ஏன் அசுரப்பிரபுவிடம் இவ்வளவு அவசரமாகச் செல்கிறாய்? நீ எவ்வளவு சீக்கிரம் வீட்டிற்கு திரும்ப விரும்புகிறாய் என்று நான் நினைத்தேன். நான் திரும்பிச் சென்றதும் நான் கொல்ல வேண்டிய ஒருவர் இருக்கிறார். நீ இப்போது இருப்பதை விட யாரும் பலமாக இருக்க முடியாது. அதனால் நீ பழிவாங்க முயற்சித்தாலும் நீ உன்னை பெரிதாக தள்ளக்கூடாது. அந்த பிசாசு பலசாலி. அவனை முழுவதுமாக தோற்கடிக்கும் அளவுக்கு நான் பலமடைய வேண்டும். நான் அவனை விட பலமடைவேன் மற்றும் அவனது எல்லா அவயங்களையும் துண்டிப்பேன். அவனை அசைய முடியாமல் ஆக்கியதும் நான் அவனது உடலை வெயில் படுமிடத்தில் தொங்க வைப்பேன் மற்றும் ஒவ்வொரு நாளும் அவனது சதையின் சிறு துண்டுகளை வெட்டுவேன். ஒரு காயம் குணமாகியதும் நான் அதே இடத்தில் மேலும் சதையை மீண்டும் வெட்டுவேன் மற்றும் நான் வெட்டப்பட்ட சதைத் துண்டுகளை அவனுக்கே ஊட்டி அவனை உயிரோடு வைத்திருப்பேன். அது சரி, அவன் ஏற்படுத்திய துன்பங்கள் மற்றும் அவன் கொன்ற எல்லா மக்களுக்கும் நான் அவனுக்கு திருப்பி செலுத்த வேண்டும். அவன் முடிந்த அளவு மெதுவாக இறக்க வேண்டும். அது சரியாக இருக்கும். அவன் மிகவும் சிதைந்து இருந்தான். ஹே, நீ வென்றாய் ஈட்டி போர்வீரனே. இந்த முறை போர்வீரன் நம்ப முடியாத அளவுக்கு பலசாலி. ஆனால் மற்றும் 100 ஆண்டுகளுக்கு அடுத்த ஈட்டி போர் வீரன் எவ்வளவு பலசாலியாக இருப்பான் என்று நான் ஆச்சரியப்படுகிறேன். அது ஆர்ச்சின் அமிர்தமா? அவன் ஏன் அசுரப்பிரபுவிடம் அதை பயன்படுத்துவான்? புரிகிறது. அப்படித்தான். நீயும் சிதைய விரும்புகிறாயா? நீயும் அசுரப்பிரபுவாக ஆக விரும்புகிறாயா? மீண்டும் என் மீது வா. நான் பலமடைய விரும்பினால் நான் உன்னுடன் தொடர்ந்து சண்டையிட வேண்டும். என்ன? என்னை கொல்ல? தயவு செய்து கொல்லுங்கள். தயவு செய்து நிறுத்துங்கள். நீ ஏற்கனவே போதுமான பலம் கொண்டு விட்டாய். உன்னை எல்லைக்கு தள்ளுவதை நிறுத்துங்கள். உன் பழிவாங்கருக்கு நாங்க உனக்கு உதவி செய்வோம். ஆகவே தயவு செய்து மேலும் செல்லாதே. தயவு செய்து உன் மனிதநேயத்தில் கொஞ்சம் காப்பாற்று. போர்வீரனே, உன் பழிவாங்கல் கிடைத்ததும் ஒரு அசுரனாக மாறிவிடாதே. நீ செய்யும் எல்லா முயற்சிகளுக்கும் யாராவது உனக்காக ஆர்வாரம் செய்வார்கள் என்று நினைக்கிறாயா? நீ ஒரு இரட்சகன் இல்லை.
நீ ஒரு காவியக் கதையின் கதாநாயகன் இல்லை. நீ எதுவும் இல்லை. அது ஒரு பொருட்டல்ல. நான் உன்னை கொல்பவனாக இருக்க வேண்டும்.
இதோட இந்த எபிசோட் முடிவடையுது. மறுபடியும் வீடியோ அடுத்த வாரம் தான் வரும். ஸோ மக்களே, வீடியோவை என்ஜாய் பண்ணி பாருங்க.